ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு குளிச்சுலாம் ரெடி ஆகிட்டோம். நம்ம வேலையை முடிச்சிருந்தோம் கரெக்டாக ப்ராப்பராக என்னென்னு முடிச்சிட்டேன். போய் துணிகளை வாஷ் பண்ண கொடுத்துருந்தேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்த இடத்துல இன்னொருத்தவங்களோட பேண்ட்டை தூக்கி மாற்றி என்னோட கவரில் தூக்கி வச்சுட்டாங்க. ஸோ அதை போய் இப்போ இதை போய் இதை மாற்றிட்டு என் பேண்ட்டு காணோம், வேற ஒருத்தவங்க பேண்ட்டு இதை போய் மாற்றிட்டு வரணும். இந்த ஜீனை நம்ம அப்படி சாப்பிடல, சரி அப்படியே வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு வர வேண்டியதுதான். இன்னைக்கு என்ன வேலை, ஷூட்டிங் என்னன்னு இன்னைக்கு இருக்க என்னன்னு தெரியல. நேற்று எதுவுமே சொல்லலை ஓனரு. நேற்று தான் போய் காருக்கு வந்துட்டு ஃபுல் சைடு வந்துட்டு இந்த பிளாக் இதெல்லாம் சொல்லி ஒட்டினோம். கூல் விண்டோஸ் அந்த ஷீட்லாம் போட்டோம். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால ஹீட்டு தாங்க மாட்டேங்குது ஏசி போட்டாலும். ஸோ அதனால எல்லாம் போட்டாச்சு. இன்னைக்கு என்ன விளாகு, இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்கும், அந்த பட்டன் ஒரு கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனும் இருக்குன்னு ஆன் பண்ணி வச்சுங்க. நம்ம டெய்லியும் சவுதியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட் கண்டென்ட் எல்லாமே ஷார்ட்ஸும் போட்டுட்டு இருக்கிறோம், இங்கே விளாக்ஸும் போட்டுட்டு இருக்கோம், டெய்லி விளாக்ஸ் எல்லாமே நீங்களும் பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காருக்கு ஃபிலிம்லாம் ஒட்டணும். ஒட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக பிளாக்காக தெரியுதுல்ல, உள்ள எதுவும் வெளியில தெரியாத அளவுக்கு. இதான் ஃபுல்லாக ஒட்டுனுச்சு நேற்று. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரை ஆகிட்டாங்க. 12, 12:30 மணிக்கு மேலே தான் முடிஞ்சது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கார் வாஷ் பண்ண போயிட்டு கார் வாஷ் பண்ணிட்டு ரொம்ப வேலைங்க நேற்று. வெளியில வேலை இல்லைனாலும் இந்த வேலையை நேற்று பெரிய வேலையாயிடுச்சு. கார் ஸ்டார்ட் பண்ணி வைப்போம். அதனால இப்போ முடிச்ச உடனே கொஞ்சம் ஆனால் ஆக்சுவலாக இப்போ சூடு கொஞ்சம் உள்ள வராத அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக அதுக்கு காரணம் அந்த கூல் விண்டோ போட்டதுனால தான். இவ்வளோ அது இல்லைனால தான் ஓவர் சூடு உள்ள வந்துட்டு இருந்திருக்கு போல. நானும் என்னடா இது இவ்வளோ சூடா இருக்கு, காருக்குள்ள உட்கார்றதுக்கு கூட எனக்கு காருக்குள்ள வர்றதுக்கு கூட ரொம்ப ஒரு எரிச்சலா இருந்துச்சு இந்த சூடுனாலேயே. இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்குது, உள்ள வாங்காம இருக்குது. இப்போ போயிட்டு இதை ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? வாங்க போ. சாப்பாடு வாங்கலாம் போனேன். இந்த பேண்ட்டை மாத்திட்டு சரி நம்மளுக்கு பட்ஜெட்டு கொஞ்சம் இடிக்குது, இந்த மாதம் ஒன்றும் முழுசாக கூட வரல, அதுக்குள்ளே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால சும்மா சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பன்னு மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டு, ஒரு மோர். இன்னைக்கு சிம்பிளாக, இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக மதியானம் சாப்பிட்டுக்குவோம். ஏன்னா நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக ஓட்டணும். அதனால கொஞ்சம் அப்படி அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஹோட்டல்லே திங்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெருசாக செலவாகுது நம்மளுக்கு. அதனால கொஞ்சம் கஷ்டம், கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணியே ஆகணும் சாப்பாடு விஷயத்தில். நம்ம சாப்பாடு விஷயத்தில் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா ஷார்ட்ஸும் நிறைய ஃபுட் கண்டென்ட்லாம் நிறையா போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம ஃபுட் கண்டென்ட் ஷார்ட்ஸும் நிறையா போகிறதுனால இன்னும் நிறைய செலவாகுது. நம்மளுக்கு ஒரே வருமானம் தான், வீட்டுக்கு கொடுக்குற காசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து இதுலேயும் நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா, அது கொஞ்சம் கஷ்டமாகுது. அதனால நம்ம அதெல்லாம் டைட் பண்ணியே ஆகும்.
இதான் நம்மளோட இன்னைக்கு மத்தியானம் ஃபுட்டு. என்னது இதை வந்து லபன் அப்படின்னு சொல்லுவாங்க, லபனான்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி தயிர் மாதிரியே இங்கே ஒன்று இருக்கும். அது ஒன்று கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட் இருக்கும். அதில் தேன் போட்டு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிசமி சீடு இருக்குல்ல, எள்ளு, ஒயிட் எள்ளு, அதெல்லாம் போட்ட மாதிரி இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், கொஞ்சம் நேரத்துக்கு நம்மளுக்கு ஸ்நாக்ஸாக இருக்கும். அப்புறம் அல் பாதியா யோகட் ட்ரிங்க், மோர் குடிச்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஹெல்த்து தான், பரவாயில்ல. இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக நம்ம சாப்பிட்டுட்டு இன்னைக்குள்ள லஞ்சை முடிச்சிக்க வேண்டியதுதான். ஓனருக்கு காஃபி வாங்கிட்டு வர சொன்னார் ஸ்டார்பக்குக்கு. நம்ம ஸ்டார்பக்குக்கு வந்திருக்கிறோம். காஃபி எப்போதும் வாங்குற மாதிரி காஃபி கேட்டார். அது வாங்குறதுக்காக ஸ்டார்பக் வந்தாச்சு. நம்ம காஃபி ஆர்டர் கொடுத்துருவோம். White cold brew medium, cold brew size small. بس شكرا، بس شكرا. ஆர்டர் கொடுத்தாச்சு. அடுத்தது டிரைவ் த்ரூ வழியாவே நம்ம வாங்கிட்டு போயிடலாம். ஸ்டார்பக்ல எப்போதும் உள்ள போய் நின்றுட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. டிரைவ் த்ரூல முக்கால்வாசி இங்கே எல்லாமே டிரைவ் த்ரூலேயே வாங்கிக்கலாம். அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸி. நம்ம பாட்டுக்கு நின்றுமா வாங்கிட்டு போயிடலாம். காருக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கனால விண்டோ ஓப்பன் பண்ணக்கூடாது 2 நாளைக்கு சொல்லிட்டாங்க. இப்போ அதுதான் ஒரு பெரிய கஷ்டமா இருக்குது. சரி, நம்ம ஒரு 1 மினிட், அதனால கார் கொஞ்சம் நிறுத்திட்டு வாங்கிட்டு வந்துடும். ஓனருக்கு லாண்ட்ரியில் ட்ரெஸ் கொடுத்துருந்தேன். காஃபி கொடுத்துட்டு போய் அதை வாங்கிட்டு வர சொன்னாரு. அதனால லாண்ட்ரியில் போய் அவருக்கு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்துடும். பத்துரா என்ன அதிசயம், என் ஓனர் வந்து இப்போ எனக்கு துணி எடுத்து வந்து கொடுத்தான். கொடுத்த உடனே இன்னைக்கு வேலை இல்லை, நீ ஃப்ரெண்ட் ரூமுக்கு போறனா போய்க்கோ, எங்க போறனாலும் போய்க்கோ, இன்னைக்கு வேலை இல்லை, நாளைக்கு தான் ஸ்டூடியோ ஷூட்டிங் இருக்கு, நாளைக்கு ஷூட்டிங் போகணும் அப்படின்னு சொன்னாரு. ஷூட்டிங் இருக்கு, 4:30 8:30 மணிக்கு ஷூட்டிங், 4:30 மணிக்கெல்லாம் வந்துட்டு நம்ம எம்பிசி சேனல்ல இன்டர்வியூ கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் சொன்னாரு. அதனால நீ ஃப்ரெண்ட் ரூமுக்கு போய் எங்க வேணாலும் போய்க்கோ, இன்னைக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னாரு. தூங்கலன்னு சொன்னாரு. ஏன் தூங்கலையான்னு கேட்டேன். இல்ல நான் தூங்குறதுக்கு கண்ணாமண்ணான்னு தூங்கிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு தான் அவருக்கே புரிஞ்சிருக்குது கண்ணாமண்ணான்னு தூங்கிட்டு இருக்கிறேன், அதனால தூங்கி டைம் பேலன்ஸ் பண்ணி கரெக்டா தூங்க போறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா காலையில 8 மணிக்கு 9 மணிக்கு தூங்குறாருங்க டெய்லியும். அதனால நம்மளுக்கு சேர்த்து அதே மாதிரி தூங்க வைக்கிறப்பல இன்னைக்குதான் அவருக்கே தெரிஞ்சிருக்குது ஒழுங்கா தூக்கம் இல்லைன்னு. அதனால இப்ப பேலன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஃப்ரெண்ட் ரூமுக்கு போய்க்கோ, நீ என்ன போய் ஜாலியாக எங்கேயோ வேணா போகணும்னு சொன்னார். நம்ம எங்க போறது, டெய்லி ஃப்ரெண்ட் ரூம் போனோம்னா அவங்களும் ஃப்ரீயா இருக்கணும். சரி பார்ப்போம், நம்ம இப்போ ஜிம்முக்கு போகலாம். இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணல, ஏன்னா நேற்று போல, நேற்று நான் செம டைம்னால போல. ஸோ இன்னைக்கு இப்போ நம்ம ஜிம்முக்கு கிளம்பிடுவோம். காரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நம்ம ஜிம்முக்கு போக வேண்டியதுதான். shoulder workout இன்னைக்கு ஷோல்டர் கொஞ்சம் பம்ப் பண்ணுற மாதிரி இருக்கான்.
shoulder work அவுட்டில் வந்து ஒரு 5 வேரியேஷன் மட்டும், மெயினான ஒரு 5 variation, side lateral, front raises, front raises, rear delt, ஒரு 4-5 செட்டு மட்டும் போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். அதை கொஞ்சம் ஹெவியாக போட்டுட்டு போக வேண்டியது தான். இன்றைக்கி கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை, நிறைய பேர் இன்றைக்கி கொஞ்சம் க்ரௌட் அதிகமாகவே இருக்குது. ஆக்சுவலாக சரியான டயர்டாக இருக்குது. நான் தண்ணி வாட்டர் பாட்டில் எதுவும் எடுத்துகிட்டு வரல. இங்கே ஏதாவது வாங்கிக்க வேண்டியது தான். ஒர்க் அவுட் பண்ணுவோம். ரெஸ்ட்டு ரொம்ப அதிகம் விடக்கூடாது. ஜிம்மு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. சரி, போகிறதோட சாப்பாடு வாங்கிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்குறதுக்காண்டி இங்கே ரெஸ்டாரண்ட்டு சவாயத் கலீஜ். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும். அனஸ்பின் மாலிக்கில் இருக்குது. அன்றைக்கி தான் பார்த்தேன், ரோட்டில் இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்தேன், இங்கே ரெஸ்டாரண்ட், அந்த ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி அங்கே வாங்கிட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு அப்படி வந்தேன். இங்கே வாங்கிட்டு போயிடுவோம். கார் பார்க்கிங்லாம் இருக்குது இங்கே. கார் பார்க் பண்ணிவிட்டு சவாயத் காலேஜில் இங்கே வாங்கிட்டு போயிடுவோம். சரியான பசி, இன்னும் காலையிலும் சாப்பிடல. ஸோ ஜிம்முக்கு போனதோட எக்ஸசைஸ் பண்ணதோட ஒர்க் அவுட் பண்ணதோட முடிச்சுட்டு சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம் ரூமுக்கு. இங்கே நல்லாயிருக்கும் சாப்பாடு. சிவப்பு கலரில் அரிசியில் செஞ்சு கொடுப்பாங்க. சிக்கன் எல்லாமே நார்மல் ரேட்டு தான் இருக்கும், சீப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். முடிஞ்சிருச்சாங்க. நாங்கள் சாப்பாடு அந்த ஒயிட் அந்த ரைஸோட முசகன் ஒன்று இருக்கும், அது இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட தான் சேர்த்து சாப்பிடுவேன். ஆக்சுவலாக அது முடிஞ்சு போச்சான். அது இல்லாமல் நம்மளுக்கு சாப்பாடு அது வராது. நான் அதுதான் அதிகமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, அதனால தான் வாங்கலான்னு வந்தேன். அது முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. சரி, வேற எங்கேயா போய் பார்ப்போம். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வேலை இதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா இன்றைக்கி வேலை இல்லைன்னு ஓனர் முதல்ல சொல்லிட்டாரு. நாளைக்கு நிறைய வேலை இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, அப்புறம் இன்டர்வியூலாம் இருக்குதான் சேனலில். ஸோ அதனால் நாளைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வேலை ஃப்ரீயாக விட்டுட்டாரு. ஸோ அதனால் இந்த விளாகை இதோட முடிச்சுட்டு நம்ம இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். Thank you, bye bye.